இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். நாம் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக சில்வர் ப்ளே பட்டன் வந்து வாங்கிட்டோம். இதற்கு முக்கிய முழு காரணமும் நீங்கள் தான். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நாம் வந்து ஒவ்வொரு பதிவாக வந்து விவசாயம் சார்ந்த பதிவுகளையும் இனி வரும் காலங்களில் விழிப்புணர்வு அடையும் பதிவுகளையும் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நான் உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் Biovet அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனியிலேருந்து வரக்கூடிய yc Gold இந்த பவுடரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நாம் ஆவினுடைய மினரல் சால்ட் பவுடரை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க முதல்ல பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த பவுடரை பற்றி நாம் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக புரியும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் எல்லோரும் இந்த பவுடரை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணம் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த பவுட்ரு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நாம் வீட்டில் தோசை மாவு அப்புறம் இட்லி மாவுலாம் அரைக்கும் பொழுது அது கூட நாம் வந்து சோடா உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உப்பை வந்து நாம் வந்து பயன்படுத்துவோம். அந்த உப்பை பயன்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இது வந்து தண்ணியில் கலந்து நாம் அதை உப்பை வந்து மாவு கூட சேர்க்கும் பொழுது அது நொதித்தல் ஏற்பட்டு அது வந்து கெட்டு போகாமல் நல்ல சாஃப்டான இட்லி அப்புறம் வந்து ரொம்ப அழகான தோசை வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நன்மை தரக்கூடிய நுண்ணுயிரிகள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சோடா உப்பில் இருக்கும். அதே மாதிரியாக ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பவுடரில் வந்து செரிமானம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு வந்து பயன்படுத்தக்கூடிய பாக்டீரியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் தான் வந்து இந்த பவுடரில் இருக்குது. இது வந்து நம்ம ஆடுகளுக்கு வந்து கொடுக்கும் பொழுது ஆடுகள் வந்து நல்லா செரிமானம் ஏற்பட்டு நல்லா உணவை எடுத்துக்கிடும். அதே சமயத்தில் ஆடுகளுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் எதிர்ப்பு ஆற்றல் தரக்கூடிய ஒரு பவுடராகவும் இது இருக்குது. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான நோய்களையும் தடுக்கிறதுக்கு அதற்கு ஒரு துணை செய்யக்கூடிய ஒரு சத்தான நியூட்ரிஷியன் மிகுந்த ஒரு பவுடராகவும் இது வந்து இருக்குது. அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க, அதாவது ப்ரோபயோட்டிக் பவுட்ரு கொடுக்கறதுனால தான் எங்கள் ஆடுகள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த மதுரைக்கிடா அப்படின்னு சொல்லுவாங்க, சண்டைக்கிடா, முட்டுக்கிடா, இவங்கெல்லாம் அந்த கிடாக்களுக்கு வந்து பயங்கரமாக வெயிட் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக் பவுடரை யூஸ் பண்ணி தான் அந்த ஆடுகளை வந்து ரொம்ப வேகமாக கொழு கொழுன்னு குண்டு குண்டுன்னு வளர்க்க முடியும்.
நம்ம வந்து என்னதான் நீங்கள் வந்து ஒரு தீவனத்தை கொடுத்து வளர்த்தாலும் ஆடினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறமா தான் அதனுடைய எடை உயர்தல் அப்படிங்கிறது வந்து அது அடையும். ஆனால் அதே சமயத்தில் நாம் இந்த ப்ரோபயோட்டிக் பவுடரை வந்து பயன்படுத்தும் பொழுது குறிப்பிட்ட குறுகிய காலத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளுடைய வளர்ச்சி வந்து பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி ஆடுகளும் பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய ஆடுகளாக மிக வேகமாக அதனுடைய தசையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து வேகமாக வளரும். காரணம் என்ன அப்படின்னா இதில் அதிகப்படியான நார் சத்துக்களை உரியக்கூடிய அந்த நுண்ணுயிரிகளை வந்து இந்த பவுட்ரு வந்து கொண்டிருக்கு. இந்த நுண்ணுயிரிகள் அப்படிங்கிறது வந்து நொதித்தல் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டினுடைய வளர்ச்சியை வேகமாக தூண்டும். இப்போ அதிலே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்த பவுடரை பார்த்தீங்கனாலும் அதில் வந்து அனைத்து வகையான சத்துக்களும் மில்லி கிராம் அல்லது கிராமில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த பவுடரில் பார்த்தீங்க அப்படின்னா இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த ப்ரோபயோட்டிக் பவுடரில் வந்து இங்கே எல்லாமே மில்லியன்ஸ் அந்த அளவில் அதில் வந்து இருக்கும். இப்போ ஆடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ப்ரோபயோட்டிக் பவுடர் கொடுக்கறதுனால ரொம்ப வேகமாக கொழு கொழுன்னு வந்து வளர ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து நம்ம சில தீவனங்களை வந்து கொடுக்கும் பொழுது ஆடுகள் வந்து வேகமாக வளரும், சில தீவனங்களை கொடுக்கும் பொழுது வேகமாக வளராது. காரணம் என்ன அப்படின்னா அந்த கம்பெனி தீவனத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அந்த ப்ரோபயோட்டிக் பவுடரை வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி சரியான அளவில் வந்து அதை சேர்க்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இதை வந்து தீவனத்தில் நாம் எந்த அளவு கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 1.5 டன் அளவு இருக்கக்கூடிய தீவனத்துக்கு நாம் வந்து 1 கிலோ வரைக்கும் இந்த பவுடரை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னா நைட்டே தண்ணி கூட நாம் வந்து இதை நொதித்தல் செய்ய வச்சு அதுக்கப்புறம் காலையில் வந்து நாம் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தில் இந்த பவுடருடைய மிக்ஸ் தண்ணீரை வந்து நாம் கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாக்கெட்டில் பின்னாடியே வந்து போட்டிருப்பாங்க. அதனால் நாம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு நாம் வந்து பவுடரை எடுத்து இப்போ அதை வந்து நம்ம தண்ணி கூட மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து தண்ணியும் பவுடரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றா ஒட்டவே ஒட்டாது. அதாவது இந்த பாதரசம் திரவம் உருண்டு ஓடுற மாதிரி தான் வந்து இருக்கும். நாம் இதே மாதிரி நல்லா கலக்கி அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு தான் வந்து தண்ணி கூட அந்த பவுட்ரு வந்து கலந்துருக்கும். அதை நாம் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்துக்கூடயே வந்து நம்ம கலந்து அதை நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா விரவி ஆடுகளுக்கு நாம் வந்து காலையில் கொடுக்கலாம். இதை வந்து நாம் வந்து தொடர்ந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி நம்ம தொடர்ந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் ஒரு 15 நாளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு 15 நாள் நாம் வந்து இடைவெளி விட்டால் போதும். காரணம் என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நன்மை தரக்கூடிய ஒரு நுண்ணுயிரிகள். இதனால் ஆட்டினுடைய வயிற்று பகுதியில் இந்த நன்மை தரக்கூடிய நுண்ணுயிரிகள் அதிகமாக பெருக்கம் அடைஞ்சு நல்லா வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அந்த நுண்ணுயிரிகள் ஆடுகளினுடைய வயிற்று பகுதியில், குடல் பகுதியில் தங்குறதுனால இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சத்துக்களை வந்து தீவனத்திலிருந்து உடைத்து ஆட்டுகளுக்கு உறிஞ்சுவதற்கு ரொம்ப உறிஞ்சி ஆட்டினுடைய தசை வளர்ச்சிக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஆடுகளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு, அப்புறம் வந்து தேவையில்லாத பாக்டீரியாக்களெல்லாம் வந்து இது வந்து அழிக்கும். இந்த பவுட்ரு பார்த்திங்க அப்படின்னா உண்மையாகவே நல்லாவே வேலை செய்யுது. அதனால தான் நான் வந்து அதனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த பவுடரை வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் ஆடினுடைய வளர்ச்சியில் தெரியுது. நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.